பார்வதிய பிடிக்காதவங்க இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் வெளியே கூட பார்வதியை பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் ஒரு பொண்ணு மோசமா பேசினாலும் மோசமா பிஹேவ் பண்ணாலும் இத்தனை பேராடா அடிப்பீங்க, இத்தனை பேரை சேர்ந்து ஒரு பொண்ணை அடிப்பீங்க அப்படின்னு தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம பார்வதி வந்து பாத்தீங்கன்னா அழுது கொண்டே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை அழுகலாம், ரெண்டு தடவை, மூணு தடவைக்கு மேல அழுவுறது, புலம்புறது. சில பேரு கண்டென்ட்டுக்காக எப்படியாவது வந்து சேவ் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவ பண்றா அப்படின்றாங்க. ஆனா நீங்க உத்து பாத்தீங்கன்னா அட் the same time நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா என்னதான் தப்பா பேசினாலும் இவங்களோட பிஹேவியர் வந்து நெகட்டிவான பிஹேவியர் இருந்தாலும் இப்படியா எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நேத்து நடந்த டாஸ்க்ல கூட அந்த மொட்டை கடதாசி வந்து கனிக்கு போர்டில் எழுதி போட்டாங்க. பியானா வந்து தப்பு தப்பா எழுதி போட்டுச்சு. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நம்ம இவரு பிரஜனு பார்வதியோட லெட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கல. அது பதிலா இன்சல்ட் தான் பண்ண மாதிரி தெரிஞ்சுது. போன வாரம் தான் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் கூட ஜாயின் பண்ணி விளையாடினாங்க நம்ம பார்வதி. அப்ப அந்த டீமுக்குள்ள வந்து குக்கிங் டீமுக்குள்ள வந்து நம்ம பிரஜன் இல்ல, ஆனா கேர்ள்ஸ் எல்லாம் இருந்தாங்கல்ல. சோ அது கூட வந்து மறந்துட்டு, அதாவது பார்வதி தான் தப்பு, இவங்க கண்டென்ட்டுக்காக தான் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ பார்வதியோட அந்த லெட்டர்ல வர வார்த்தைகள்லாம் வந்து தயவு செய்து இந்த மாதிரி யாரும் எழுத வேணாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு முன்னாடி நிக்க வச்சு பிரஜன் பேசுறாரு. இதை வந்து பார்வதியால ஏத்துக்க முடியல. ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு தான் பார்வதி சொல்றாங்க. அடுத்தது பார்வதி தான் வந்து கிச்சன்ல எல்லா வேலையும் செய்யறது. அவங்க வந்து சமைக்க மாட்டாங்களா, இது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையில வந்து சாப்பாடு வாங்கிட்டு அவங்களே வந்து குறை சொல்றது, டார்கெட் பண்றது. ஏன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரோ ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணால அவங்க வந்து அமித்தை கேட்கறாங்க. அமித் நல்லா சமைக்க தெரிஞ்சவர். ஆனா இப்ப அவர் எப்படி கேட்கறாங்கன்னா, அவர் வந்து அதையும் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அமித்தும் அண்ட் நம்ம பார்வதியும் சேர்த்து வச்ச மாதிரி லெட்டர் வந்ததால இப்ப அமித்தே வந்து தயங்குறாரு, உள்ள போனா வேற மாதிரி மாறிடும், பேரு கெட்டு போயிடும்னு மாறிடுறாரு. ஸோ வேற யாரோ உள்ள வைக்கலாமே, ஏன் நம்ம கனி வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, தமிழ் டீச்சர் வந்து சமைக்க கூடாதா ஃப்ரீ டைம்ல, அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டாரு பிரஜன் தெரியல. ஸோ இப்போதைக்கு கேப்டனு பிரஜனா இல்ல எஃப்ஜேவா எனக்கே வந்து டவுட் ஆயிடுச்சு. பிரின்சிபல் பிரஜன் தான், ஆனா கேப்டன் தலை எஃப்ஜே தானே. அவருக்கு வந்து காக்கி சட்டை போட்டோன்னா அவர் வந்து என்ன பண்றாரு அவருக்கே தெரியல, வாட்ச்மேன் ஆயிட்டோம் அதனால நம்ம வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே போய் எங்க உக்காந்துட்டு அமைதியாயிடுறாரு. ஏன் அந்த தலை கேப்டன் வெளியே வரக்கூடாதா, டாஸ்க் அந்த கேரக்டர்ல இருந்து வெளியில வரக்கூடாதா, பார்வதிக்கு ஹெல்ப் பண்ணுங்க, யாராவது ஒருத்தர் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்க, இவர் கை கட் ஆயிடுச்சுல, ஸோ அப்ப டக்குன்னு வேற யாரோ ஒருத்தர் போடணும்ல.
நேத்துல இருந்து அவங்க அழுதுட்டே இருந்தனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஓட்டுக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்குது. விக்ரம் டாப்ல இருக்காரு. இப்ப விக்ரம்க்கும் பார்வதிக்கும் ஓட்டு வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருந்தது. ஆனா இப்ப அவங்க கிட்ட வந்துட்டே இருக்காங்க. ஸோ லைவ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா வெடிகாலையில, அது வந்து வெடிகால ஆயிடுச்சு. ஆனா இன்னும் அவங்க வந்து ராத்திரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க, மிட் நைட் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க பார்வதியும் விக்ரமும் கார்டன் ஏரியால. ஸோ பார்வதிக்கு தெளிவா சொல்லிடுறாரு. அந்த மாதிரி விஷயத்துல வந்து விக்ரம பாராட்டலாம். என்னன்னா கணிப்பு கரெக்டா சொல்றாரு. அடுத்த 85 நாள் டோட்டலா 85க்கு மேலதான் நீங்க எவிக்ஷனா ஆவீங்க. ஏன்னா பார்வதி கேக்குறாங்க. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்கும்போது இந்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும் பார்வதி. ஏன்னா இந்த ஸ்கூல் டாஸ்ல எல்லாரும் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா நீங்க வந்து எவிக்ஷன் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த 3-4 வாரத்துக்கு கிடையாது, 85 நாள் மேல தாண்டி போகும் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ எல்லாரும் வந்து டஃப் கொடுக்குறாங்கன்னு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வாரம் வந்து கண்டிப்பா வந்து பார்வதி எழுந்து நிற்கும் போது அந்த அரங்கமே பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ என்ன நினைக்கிறீங்க? பார்வதி பண்றதெல்லாம் பார்க்கும்போது இந்த மக்கள் உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் பார்வதியை வந்து டார்ச்சர் பண்றாங்களா? ஸோ யார் பக்கம் கரெக்டு தப்புன்றத கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend RajaHariVenkat.